ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். உடலில் அதிகமான உஷ்ணம் சேரும்பொழுது தான் யூரின் பாஸ் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். நீர் சுருக்கு, நீர் எரிச்சல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அடிவயிற்று பகுதியில் அதிகமான ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பொதுவாக அதிகமான உஷ்ணம் நமக்கு ஏற்படும் போது இந்த பிரச்சனை ஆண்களுக்கும் ஏற்படுது, பெண்களுக்கும் ஏற்படுது. பொதுவாக பார்த்தோம்னா இந்த நீர் சுருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் திரும்ப திரும்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய நபர்களுக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும், வெள்ளைப்படுதல் பிரச்சனை. பெண்களுக்கு பொதுவாக அனிமியா இருக்கக்கூடியவங்களுக்கு, ஸ்டாமினா குறைவாக இருக்குது, அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு நிறைய மூலிகை மருந்துகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப ஏற்படும் பொழுது தான் நீர்ச்சுருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். சிறுநீர் போகும்போது எரிச்சலாக இருக்கிறது, யூரினரி பிளாடரில் நிறைய டைம் இன்ஃபெக்ஷன். ஒரு சிலருக்கு இந்த போஸ்ட் வாய்ட் யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் வந்து பிளாடரில் கொஞ்சம் தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு நிலை. ஸோ தேங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி இருக்கும்போது அது இன்ஃபெக்ஷனாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு நீர்ச்சுருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனையும் ஏற்படுது. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. முக்கியமாக நமக்கு சுகர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீர்ச்சுருக்கு பிரச்சனை வருவதற்கு உடல் உஷ்ணம் ஒரு காரணம், அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை ஒரு காரணம். ஸோ அவுட் சைடில் நிறையா வந்து நம்ம டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால பெண்களுக்கு அதிகமாக இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், நீர்ச்சுருக்கு அப்படின்ற ப்ராப்ளம் ஏற்படுது. பொதுவாக ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த சிறுநீர் பாதை தொற்று இருக்குது, நீர்ச்சுருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குன்னா தினம்தோறும் காலையில் இந்த ஒரு மூலிகை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீர்ச்சுருக்கு பிரச்சனையும் நமக்கு குணமாகுது. அந்த ஒற்றை மூலிகை ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது தான் வாழைப்பூ. ஸோ இந்த வாழைப்பூ அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு அதிகமான இதில் வந்து இரும்புச்சத்து நிறைய இருக்குது, கால்சியம் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட் சுகர் லெவல் அதிகமாகும் போதெல்லாம் எனக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கைப்பிடியோ இல்லை ஒரு 2 கைப்பிடி அளவு வாழைப்பூ நம்ம எடுத்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கணும். இதை அரைக்கும் போதே இதை கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து அரைக்கணும். ஸோ சீரகம் சேர்த்து அரைச்சி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்க்கணும். பனங்கற்கண்டு சேர்க்கும் போது நல்லா அரைச்சி இதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்பொழுது நம்ம உடலில் நடக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள் இருக்குது. குடல் பகுதி சுத்தமாகும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்.
சிறுநீரகங்களுக்கு ரொம்ப நல்லது, கற்கள் உருவாகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த நீர்ச்சுருக்கு, சிறுநீர் பாதை தொற்று இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு வந்து இந்த வாழைப்பூ பயன்படுது. ஸோ இந்த வாழைப்பூவை நம்ம வந்து டெய்லி காலையில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி பல பிரச்சனைகளை குணமாக்குது. முக்கியமாக இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அடிக்கடி யூரின் போகும்போது வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது. ஸோ இதற்கு வந்து இந்த வாழைப்பூவை பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் இதற்கு ஒரு முக்கியமான மருந்து இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இது ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா இது சித்தா மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும், இதையும் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள், அதாவது பரங்கிப்பட்டை கஷாயம் அப்படின்னு சொல்லுவாங்க, பரங்கிப்பட்டை சூரணம் இருக்குது, பரங்கிப்பட்டை ரசாயனம் அப்படின்ற மருந்து இருக்குது, பரங்கிப்பட்டை பதங்கம் அப்படி இருக்குது. இது எல்லாமே பல நோய்களுக்கு, முக்கியமாக ஸ்கின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த குடிநீர் சூரணம் அப்படின்னு சொல்கிறது, பரங்கிப்பட்டை குடிநீர் சூரணம் அப்படின்னு சொல்கிறது முக்கியமாக சிறுநீரக பாதை தொற்று இருக்கிறவங்களுக்கு, ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரில் அடிக்கடி சிறுநீரக கற்கள் வரவங்களுக்கு, இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அடிக்கடி போஸ்ட் வாய்ட் யூரின் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பயன்படுத்தலாம். இதில் இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இருக்குது. இதனோடு என்னென்ன மூலிகைகள் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நெருஞ்சில். ஸோ நெருஞ்சில் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சிறுநீரக பாதை தொற்று இருக்கா, ரீனல் கால்குலை இருக்கா, நம்ம வந்து நெருஞ்சில் தான் பயன்படுத்துவோம். ஸோ இதனோட நெருஞ்சில் சேர்ந்துருக்கு, சதக்குப்பை சேர்ந்துருக்கு, வசம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை, சுரை கொடி இதில் இருக்குது. ஸோ சுரைக்காய் நமக்கே தெரியும். சுரைக்காய் வந்து பயன்படுத்தும் பொழுது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளோ, கை கால் வீக்கம் இருக்கோ, அதை வீக்கத்தை குறைப்பதற்கு, அதாவது யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் குறைப்பதற்கு நமக்கு சுரைக்காய் பயன்படுது. ஸோ சுரை கொடியும் வந்து இதில் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. இதனோட அதிவிடயம் இருக்குது. இத்தனை மூலிகைகளும் சேர்ந்தது தான் இந்த பரங்கிப்பட்டை குடிநீர் சூரணம். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, அடிக்கடி யூரின் வந்து எனக்கு போகிறதுல ரொம்ப சிரமம் இருக்குங்க, யூரின் பாஸ் பண்ணும்போது எரிச்சலாக இருக்குது, கடுத்து வருது, யூரின் போகும்போது வெள்ளை ஒழுக்கு ஏற்படுது, இதனாலேயே வந்து பார்த்தோம்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோட உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த பரங்கிப்பட்டை குடிநீர் சூரணத்தை காலை இரவு 2 வேளையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வழக்கமாக நம்ம வந்து கஷாயம் செய்கிற மாதிரி தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டிடணும். ஸோ வடிகட்டின பிறகு இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய நமக்கு இன்ஃபெக்ஷன், உடல் சூடு, பித்தம் இது வந்து தனியாக ஆரம்பிக்குது. ஸோ அடிக்கடி நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதிகமான காரம், புளிப்பு இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உணவுகளையும் தவிர்க்கணும். கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ், அசைவ உணவுகள் தவிர்த்துட்டு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய காய்கறிகள், கீரை வகைகளை பயன்படுத்தணும். ஸோ கீரைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே தெரியும், வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது. சிறுகீரை, முள்ளங்கி மற்றும் முள்ளங்கி கீரை, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெங்காய விதை, வெள்ளரி விதை, இதை எல்லாமே நம்ம அப்பப்போ பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தால் சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சிறுநீரக பாதை தொற்று, நீர் சுருக்கு அப்படின்னு சொல்கிற விஷயம், அதை பற்றி பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.